Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு காளான் சிக்ஸ்டி ஃபைவ் கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் காளான் வாங்கி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ரெடிமேடு சில்லி மசாலா போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு கால் லெமன் ஜூஸ். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றாம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தண்ணி தெளித்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கணும்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், போதும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது ஊறட்டும். பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு அளவுக்கு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகணும் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒன்று ஒன்று போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக பொரியும். அவ்வளோதான் பிடிக்குது. வேகட்டும். உடனே திருப்ப வேணாம், ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கலாம் எல்லா பக்கமும். அப்போ தான் ஈவனாக வேகும். நல்லா மொறு மொறுன்னு வரட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நம்ம எடுத்து ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கலாம். பாக்கி இருக்கிறதையும் போட்டுக்கலாம்.
வேகட்டும். இது ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டாவது போட்டதையும் நல்லா திருப்பி போட்டோம். ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இதையும் எடுத்துக்கலாம். பாக்கி இருந்த காளானையும் போட்டேன். அவ்வளோதான், மொத்தமாக போட்டாச்சு. இதையும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான காளான் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான் ஆகும், கம்மியாக தான் ஆகும். இது இரநூறு கிராம் சொல்கிறேன், ஆனால் கம்மியாக தான் ஆகும். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கேன். நான் ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன். சத்தம் கேட்டு உங்களுக்கு சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.